நிலவளம், நீர்வளம், குடிவளம், பலவளம் புரிந்திய கோட்டப்புண்டி மதுரா கலர்பாளையம் கிராமம் விநாயகர் பேராலும் அம்மனுடைய பேராலும் நாட்டாண்மை தர்மகர்த்தா தலைவர் கவுன்சிலர் மெம்பர்கள் மகளிர் குழு இளைஞர் நற்பணி மன்றம் கிராம பொதுமக்கள் விழா குழு உறுப்பினர்கள் அனைவருமாக சேர்ந்து எமது ஆரணி குரு நாடகமன்றத்தை பாராட்டி கிராம பணமாக 201 ரூபா கொடுத்துள்ளார். அன்னாருக்கு நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், ஆனால் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்த இதே கலர்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த எல்பர் அவர்கள் எங்கள் ஆரணி குரு நாடகமன்றத்தை பாராட்டி 101 வாரி வழங்கியிருக்கிறார். எங்கள் கலைமன்றத்தின் சார்பில் எல்பர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கென இருப்பது ஒரே ஒரு தங்கை. என் தங்கை முகத்தை நான் பார்க்க முடியாதா? அவளோடு ஒரு வார்த்தை பேச முடியாதா? ஆண்டவா,
அண்ணா, ஏன்னா இப்படி இருக்கீங்க? ஒரு நாட்டுக்கு இளவரசாக போறவன் நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு?
என் வாழ்க்கையே ஒரு புயலாக மாறிவிட்டது தங்கச்சி.
அண்ணா, என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
எனக்கு மன்னிக்கும் கள்ளக்காதல் என்ற நாட்டு தலைவர் செய்த சூழ்ச்சியா? அவருடைய வார்த்தை கேட்டு உடன் பிறந்த தம்பி என்று பாராமல் அண்ணன் என்னை அடித்து இந்த கானகத்தில் துரத்தி விட்டார் தங்கச்சி.
அப்படியா? எப்போ உங்களே இந்த நிலைக்கு ஆளாக்குனாங்களோ இப்பவே நான் நியாயத்தை கேட்க நான் விட மாட்டேன்.
தங்கச்சி, ஆடவனாக பிறந்த எனக்கே பெறப்பட்ட நிலைமை. நீயோ சின்னஞ்சிறியவள், ஒன்றும் அறியாதவள். நீ சென்று எனக்காக நீதி கேட்டால் உன் உடலிலே உயிர் இருக்காது.
அண்ணா,
ஆகையால் அவர்கள் என்ன சதித்திட்டம் தீட்டுகின்றார்களோ காதில் வாங்காதவாறு அவர் போகின்ற பாதையில் போகட்டும். நீ பக்குவமாக வாழ்ந்தால் போதும். நேர காலம் வரும் பொழுது நாட்டு மக்களை ஒன்று திரட்டி வந்து உன்னை மீட்டுச் செல்கிறேன்.
அண்ணா, உங்களை பிரிந்து நான் எப்படி அண்ணா இருப்பேன்?
தங்கச்சி, நான் தான் தவறு செய்தவன் அவர்களுக்கு. ஆகையால் நான் இந்த கானகத்தில் வாழ்ந்து விடுகின்றேன். என் பின்தொடர்ந்து ஓடி வராதே.
வேண்டாம்
தங்கச்சி, சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போது உன்னை பிரிந்து நான் ஒரு நாள் கூட இருந்ததே கிடையாது.
அண்ணா.
அப்படி இருக்கும் பொழுது உன்னை விட்டு நான் எப்படி பிரிவேன்? அந்த சோகம் தான் என்னால் தாங்க முடியவில்லை தங்கச்சி. காத்து பட்டாலே கரையாது கற்பூரம், கரையுது என் மனசு உன்னால.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
ஆத்து பட்டாரு கரையாது கற்பூரம்.
அட சத்தியம்மா
அட சத்தியம்மா நான் இருப்பது உன்னோடு, போனாலும் உன் பாசம் போகாது, போனாலும் உன் பாசம் போகாது. கல்லாலே ஆனதென்ன கண்ணம்மா, மனம் கல்லாலே.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான், பாசம் என்னும் நீரரைச்சேன் ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவைக்கில்ல.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடோ தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஊரோ நீதான் உறவெல்லாம் நீதான், எனக்குள்ள சொந்தம் எல்லாம்
உன்னை காத்திருப்பேன்.
காத்திருப்பேன் கண்ணுக்கு கண்ணாக, நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும், இந்த நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கை தான் எல்லாம் சேரும், நம்பிக்கை தான்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதாம், ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.